அப்படியே சேற்றை வாரி மூஞ்சில் அடிச்ச அண்ணாமலை. மதுரை மண்ணில் இருந்தபடியே ஆப்பு சொருகிய அமைச்சர் அண்ணாமலை. டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ததற்கு முழு காரணம் தமிழக அரசுதான் என்றும் பணிந்தது ஒன்றிய அரசு என்னவெல்லாம் செய்தி வெளியிட்டு தங்களைத்தானே உசத்தி பேசி வந்த ஆளுங்கட்சி ஒரு பக்கம் இருக்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை, இதற்கெல்லாம் காரணம் மத்திய அரசு மட்டுமே, அதற்கு மிக முக்கிய காரணம் அண்ணாமலை. போராட்டத்தின் போதே நேரில் சென்று அங்கு கூடியிருந்த மக்களை சந்தித்து பேசிய அண்ணாமலை, மேலூர் மண்ணிலே விவசாய மக்களிடம் இங்கு டங்ஸ்டன் திட்டம் வராது, அதற்கான முறையான அறிவிப்பை மத்திய அரசு அறிவிக்கும் என சொல்லியிருந்தார். அதுபோலவே ரத்து செய்து முறையான அறிவிப்பை வெளியிட்டது மத்திய அரசு. இதற்காக பாராட்டு விழாவை மதுரை கிராம மக்கள் மற்றும் விவசாய சங்கத்தினர் ஏற்பாடு செய்து நிலக்கரித்துறை அமைச்சர் மற்றும் அண்ணாமலையை வரவேற்று பெரிய விழா எடுத்துள்ளார். அப்போது பேசிய அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கார்னு பாருங்க.
வந்தாங்க, சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனால் ஸ்டாலின் ஐயாவுக்கு இந்த மேடையிலிருந்து நான் பதில் பேசாமல் சென்று விட்டால் நான் வகிக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செய்கின்றேன் என்கின்ற அர்த்தம். ஐயா, சட்டசபையில தீர்மானம் போட்டனால, சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு ஒருத்தருக்கும் தெரியும். வார வார சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டும்தான் அவங்க வேலை. உங்களுக்காக, இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்காக, உங்களுடைய குரலுக்காக, உங்களுடைய அழுகைக்காக, உங்களுடைய பேச்சுக்காக மோடி ஐயா உங்களோடு இருந்து இதை ரத்து பண்ணியிருக்கிறார். வேற யாருக்காக இல்லைங்க ஐயா. மாநில அரசு மிரட்டிருச்சு. மாநில அரசனுடைய மிரட்டலுக்கெல்லாம் மோடி அவர்கள் எப்பொழுதும் பயந்தது கிடையாது. அப்படிலாம் ஆட்சியில் உட்கார முடியாது. இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய கண்ணை விரல் விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு பார்த்து பயப்படுற மனிதர் அவர். உங்களுடைய அன்பிற்காக பயந்து இங்கே வந்திருக்கின்றோம். உங்கள் அன்புக்காக, உங்க அன்புக்காக, இந்த மண்ணின் மைந்தர்களுடைய அன்புக்காக இங்கே வந்திருக்கின்றோம். வேற எதுக்கு வரலைங்க. தொடர்ந்து உங்களுடைய அன்புக்காக என்ன வேணாலும் நாங்க செய்வோம். உங்களுடைய அன்பை பெறுவதற்காக மோடி அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். பதினோராயிரம் பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்த பிறகும் எஃப்ஐஆர் வச்சு அதன் பிறகு நான் ரத்து செஞ்சேன், எஃப்ஐஆர் ரத்து செஞ்சேன்னு சொல்றத, அதனாலதான் இந்த திட்டம் ரத்தாச்சுன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா ஐயா? அதனால் மாநில அரசுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், ஒரே ஒரு வேண்டுகோள். நானும் விவசாயினுடைய மகனாக இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து வெளியே வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல தமிழ்நாட்டில் பயிரிடப்பட்ட மொத்த பகுதிங்க ஐயா, மொத்த ஏரியா பயிரிடப்பட்ட எழுபது லட்சம் ஹெக்டேர். காமராஜர் ஐயா ஆட்சியிலிருந்து இறங்கும் பொழுது தமிழகத்திலே மேலூர், வெள்ளாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி இந்த பகுதியெல்லாம் எழுபது லட்சம் ஹெக்டேர்ல விவசாயம் செய்யும் பூமியாக கொடுத்துட்டு போனார். இன்னைக்கு வெறும் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டேர் தான் இருக்கிறது. இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டேர் காணாம போயிருச்சு, காணாம போயிருச்சு. நாங்க சொல்லித்தான் மத்திய அரசு ரத்து பண்ணுச்சுன்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல போஸ்ட்மேன் வேணாம். அதை பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக நாங்கள் செய்து விட்டோம்.
தொடர்ந்து உங்களுக்காக எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி உழைக்கும். உங்களுக்கு உயிரை கொடுத்து தமிழகத்தை உயர்த்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் எங்களை அர்ப்பணித்திருக்கின்றோம். அதனால எப்பொழுதுமே மத்திய அரசு நீங்க சந்தேகப்படாதீங்க. நான் கையெடுத்து கும்பிடுறது, மத்திய அரசின் மீது எப்பொழுதும் சந்தேகப்படாது. எங்கேயாவது தவறு நடந்தாலும் கூட சுட்டி காட்டுங்க, பத்து நாள்ல சரி பண்ணி கொடுத்தோம். ஏன்னா தவறு நாங்கள் செய்வதில்லை, செயலாளர்கள் பண்ணலாம், கிளர்க்கு பண்ணலாம், ஐஏஎஸ் அதிகாரி பண்ணலாம், அவங்களுக்கு தெரியாது. மேலூர் எவ்வளவு பச்சைன்னு தெரியாது, இருநூத்தி ஐம்பது கோயில் இருக்கிறது தெரியாது, விவசாயத்தை சார்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக மக்கள் இருப்பது தெரியாது. ஆனால் மத்திய அரசின் மீது நம்பிக்கை வையுங்கள், மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள்.